விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறம் மேல் ஹஸ்த நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி காலை எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சஷ்டி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை ஆறு மணி முப்பத்தேழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சரபேஸ்வரர். இன்னைக்கு சரபேஸ்வரருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், சரபேஸ்வரருடைய சன்னதி சிவ ஆலயங்கள்ல இருக்கும்பொழுது அங்க பிரார்த்தனைகள் செய்வதும், மலர்கள் பழங்கள் இது சமர்ப்பணம் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் உத்திரம் ஹஸ்தம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் போட்ட பிளான் நடக்காது. சார் காலையிலே குண்டை தூக்கி போட்டுட்டீங்க, நான் என்ன பண்ணட்டும்? எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது எதிர்ப்புகள் கொஞ்சம் பலமா தான் இருக்கும். கொஞ்சம் வாரி சுருட்டி எல்லா வேலையும் நம்மளே பொறுப்பெடுத்து பண்ற மாதிரியும், அலைச்சல், மன உளைச்சல், புலம்புறது, கோபம், கொஞ்சம் கோபம் சத்ரு. ஆனாலும் பாருங்க அந்த சத்ரு இன்னைக்கு வந்துரும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன். அப்போ நடக்கிற நிகழ்வுகளோ நடக்கிற விஷயங்களோ நீங்க எதிர்பார்த்தபடி இருக்காது. எதிர்பார்க்காததை எதிர்பார்த்து இருக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. பிரயாணங்கள் சங்கடமாகும். அதே மாதிரி பிரயாணத்தை தள்ளி போட வேண்டிய தருணங்கள், அலைச்சல், மன உளைச்சல் அப்படிங்கிறது பெரிய அளவு இருக்கும். டிசிஷன் மேக்கிங்க்கு வர முடியாது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த செக்கு மாடு சுத்தி வரலாம், ஆனா உழவு ஓட்ட முடியாது. செக்கு மாடு சுத்தி சுத்தி வருமே தவிர உழவுங்கிறதுக்கு பஞ்சம் இருக்காது. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நின்னாலும் நீங்க வேலை நடக்குமானா வேலை நடக்காது. பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும், எல்லாம் கிடு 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 கிடுன்னு நடக்கும், நல்ல காரியங்கள் எல்லாம் போகும். ஆனாலும் பிரேக்குங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும். காரிய தடைகள் தான். பிள்ளைகள் விதத்துல நல்ல நம்பிக்கை, பிள்ளைகள்கிட்ட நல்ல அரவணைப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், மரியாதை, கௌரவம் இதெல்லாம் இருக்கும். பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை. வரலாறு மிக முக்கியம் ரிஷபராசி நேயர்களே. அப்பா, தாத்தா, பாட்டனார், மூவேலு இருபத்தோரு தலைமுறையில எப்பேற்பட்ட வம்சம், இன்னார் வகைராவா, இன்னார் பிள்ளையா, இன்னாரோட பேர பிள்ளையான்னு சொல்லக்கூடிய பெருமை ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். காரியங்கள் தடைப்பட்டு அதற்கப்புறமேல் நடக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். டாடா பை அப்படின்னு இந்த பிரிவு உபச்சார விடை, meetings and partings are the way of life. பிரிவோம் சந்திப்போம், சந்திப்போம் பிரிவோம் அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது. இந்த டாஸ்க்கு டாஸ்க் நீங்க வேற ஏதோ டாஸ்க்குலாம் நினைச்சுக்காதீங்க. மல்டி டாஸ்கிங் இன்னைக்கு பிரமாதமா வரும். ரெண்டு மூணு வேலையும் அட்ட டயத்துல பார்த்து முடிச்சிருவீங்க. அக்கம் பக்கம் பாரடா சின்ன ராசா. அப்ப என்ன காரியம் பண்ணாலும் அக்கத்துல யார் இருக்கா பக்கத்துல யார் இருக்கான்னு பார்த்து தெளிவா பண்ண வேண்டிய தருணங்கள். தில்லு முள்ளு தில்லு முள்ளு இந்த மாத்தி வைக்கிறது, மாத்தி யோசிக்கிறது, மாத்தி பண்றது பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும்னா பாத்துக்கங்களேன். கிராஸ் கட்ஸு, ஷார்ட் கட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை கிராஸ் கட்டு வேணாம், ஷார்ட் கட்டு வேணாம் சார். மிதுன ராசிக்கு மட்டும் நீங்க அதெல்லாம் ஓகே, நீங்க இல்லைங்க அதாங்க உங்க ராசிக்கு இந்த கிராஸ் கட்டு ஷார்ட் கட்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. சந்து பொந்து இந்து இடுக்கு இதுலெல்லாம் மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணம். அப்புறம் வாகனத்தை திருப்புறது, ரிவர்ஸ் போறது, டேக் டைவர்ஷனுங்கிற மாதிரிலாம் ஆகி போயிருந்தா பாத்துக்கங்களேன். பல பேர் லைஃப்லேயே டேக் டைவர்ஷன் எடுக்கிறாங்க கடகராசி நேர்களே. அப்புறம் நீங்க எடுக்காம இருந்தா இன்னைக்கு சந்திரனே டேக் டைவர்ஷன் எடுக்கிறாரு, அப்புறம் நீங்களும் டேக் டைவர்ஷன் தான் எடுக்கணும். ஞாபக மறதி, ஆஹா ஆமா மறந்துட்டேன், ரீசார்ஜ், ரீஇம்பர்ஸ்மெண்ட்டு, பில்லு, ஃபோனை ஃபோனில் டேட்டாவை ரீசார்ஜ் பண்ணுறது, வைஃபை ரீசார்ஜ் பண்ணுறது, டிவி ரீசார்ஜ் பண்ணுறது. ஆமாம் சார் ஆமாம் சார், என்னையே கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ண வேண்டியதாக தான் இருக்குது. அவங்க கிட்ட பேசினாதான், நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பேசினாதான், சிநேகிதர்கள் சிநேகிதிகள்கிட்ட பேசினாதான் ரீசார்ஜ் அப்படிங்கிறது. பண வரவுங்கிறது ஒரு தடைக்கு பிறகு அதுக்கப்புறமேல் பண வரவுங்கிறது இருக்கும். சந்தேகங்கள் சஞ்சலங்கள் அப்பப்போ வரும், ஆனால் மறைந்து போகும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரான் சஞ்சாரம் செய்யறது உங்களுக்கு செல்வாக்கையும் சொல்வாக்கையும் பெரிய அளவு கொடுக்கும்.
நீங்க சொன்ன வார்த்தைக்கு இருக்கிற மதிப்பும் மரியாதையும் என்னங்கிறது இன்னைக்கு தெரியும். அடடா நான் சொன்னேங்கிறதுக்காகவா, என் வார்த்தைக்கா நான் சொன்னேன் கேட்டுட்டாங்க அப்படின்னு இந்த சொன்னா கேட்கறதுங்கிறது நம்மளை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம். அப்ப இது தானா சேர்ந்த கூட்டம் தான் சிம்மராசி நேயர்களே, சேர்த்த கூட்டம் இல்லை. இப்ப தானா சேர்ற கூட்டத்துக்கு எவ்வளோ மரியாதை அப்படிங்கிறது பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, மீடியா துறையில இருக்கிற சந்தோஷங்கள் அப்படிங்கலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இயல் இசை நாடகம் இதுல நல்ல என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னும் ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க போறீங்கன்னா பாருங்களேன், அப்படியா சார் இன்னைக்கு ரிலாக்ஸா இருக்கும், relax corner, relax table, relax coffee, relax tea அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பேக்கரி ஐட்டம்ஸ் சந்தோஷம் தரக்கூடிய அமைப்பு, மில்க் ஷேக்கு, ஐஸ்கிரீம் கேக்கான், அப்புறம் அந்த variety of bakery item, snacks, sweets, மலர்கள், பழங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. இந்த கிஃப்ட் கிஃப்ட் அடடடடா எதிர்பார்க்கவே இல்லை. இந்த எதிர்பார்க்காத சந்தோஷத்தை சந்திரன் இன்னைக்கு கொடுக்க போறார். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை எனக்கும் பேக்கரி ஐட்டம்லாம் உண்டு தானே. ஆமா, லைட்டா காஃபி டீ கொஞ்சம் லேசா இருக்கும். ஆனா பாருங்க உங்க செலவுல இருக்காது, கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி அப்படி டிராவல் பண்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்தவர்கள் உங்களுக்காக விரயம், அதை பேக் பண்றது, அதை பார்சல் பண்றது, ஃபுட்டை பார்சல் பண்றது, இல்லைங்க ஃபுல்லாயிடுச்சு இதை அப்புறமா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன், இல்லை அப்புறமா வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கொடுத்துட்டு சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். லேசா டல் அடிக்கிற சொக்காங்கிறது இருக்கும். ஆனா அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அட ரிலாக்ஸாக தானே இருக்கும் விடுங்க அப்படின்னு. உங்களுக்கும் ரெஸ்ட் ஹவுஸு, கெஸ்ட் ஹவுஸு, இந்த பீச்சு பக்கம் போத்தா டப்பாங்குத்து வேஸ்தா அப்படின்னு ரவுடி பேபிங்கிறது இருக்காது இன்னைக்கு. கொஞ்சம் நல்ல பேபியாவே இருப்பாங்க அப்படிங்கிறது தான். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல ஒரு இணக்கமான தருணம் அப்படிங்கிறது. மனதுல சின்ன சின்ன சஞ்சலங்கள், சந்தேகங்கள், மூடு ஸ்விங்குங்கிறது பெரிய அளவுக்கு வரும். இந்த சந்திரன் கேதுவை கிடக்கிற வரைக்குமே அந்த மூடு ஸ்விங் இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவது இருக்கு. டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாத தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இன்னைக்கு வரும். சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு தெளிவான முடிவுக்கே உங்களால வர முடியும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டிராவல் டயர்ட்னஸ் அப்படிங்கிறது ஜாஸ்தி. ஆமா சார், ஆமா சார், ஒரே டயர்ட் ஆயாச்சு சார் அப்படின்னு அலைஞ்சாச்சு, திரிஞ்சாச்சு, ஆட்டங்காலி, டப்பா காலி, அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டும் காலி அப்படின்னு. அதை திருப்பி வரும்ல, எதுக்கு கவலை அப்படி கவலைப்பட வேண்டிய தருணங்கள். அப்போ ஆறுதல் பரிசு, தேறுதல் பரிசு, தைரியம் சொல்றது, வீரம் விஜயம், இதற்கான மோட்டிவேஷன் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு தேவைப்படும். அப்போ உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்றதும், உங்களை நீங்களே என்கரேஜ் பண்ணிக்கிறதும், ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன்ல போய் புதுமையான விஷயங்களை ட்ரை பண்ண வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். எப்பவும் ரெகுலரா பண்ணிட்டு இருக்க மாதிரியே இன்னைக்கு இருக்க முடியாது. ரெகுலரா பண்ற விஷயத்தை இன்னைக்கு செய்ய முடியாது. மாத்தி யோசி, மாத்தி சேஞ்சு அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். சேஞ்ச் இல்லை அப்படின்னு சொல்ற விஷயம் இன்னைக்குலாம் அந்த Google Pay, PhonePe, Bharat Pay, அப்புறம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன், யூபிஐ ஐடிலாம் வந்துருச்சு பே பண்றதுக்கு. சும்மா அழகா இருக்கிறது நவுத்தில. ஆனா பாருங்க, இன்னைக்கு இந்த யூபிஐ ஐடி இல்லாத ஒருத்தரை சந்திச்சு சில்லறை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் பொண்ணா போடுன்னா பாத்துக்கங்க. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன்.
இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி, இந்த ஏழு கழுத வயசாயிடுச்சான், எட்டு கழுத வயசாயிடுச்சான், ஏன் ஏழு கழுத இருக்கிறப்ப எட்டு கழுத இருக்கக்கூடாதா? அட அனுபவத்தை தாங்க அப்படி சொல்றது. இவ்வளோ அனுபவம் இருக்குல்ல, அப்போ வந்து முட்டிக்கலாமா மோதிக்கலாமா? உங்களுக்கு நல்லா தெரியுது இவங்க ஆள் எப்படின்னு, அப்புறம் அவங்களை நம்பி இருக்கலாமா? இந்த நம்பி எப்பவும் தெரியும் சார் கொஞ்சம் தடுமாறிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். தடுமாற்றம் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், எதிரியும் உங்கள் புகழ் பாட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது. நீ நடந்தால் நடையழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு சொல்ற தருணங்கள் உங்களுக்காக நிறைய இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சண்டை வேணாம், சமாதானமே பேசிப்போம். யாரை பழி வாங்குறதுக்கு இந்த வாழ்க்கை? அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும், நான் எங்க சார் பழி வாங்க போறேன், நீங்க யாரையுமே பழி வாங்க மாட்டீங்க. அப்பாவித்தனமான எண்ணம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு மனதுல யதார்த்தமான சிந்தனைகளும், இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், இந்த சொசைட்டில தவறுகள்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிற கேள்வியும் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு. எப்படி பூ, மலர்கள், மாலைகள், அந்த மலர்களினுடைய வாசனைகள், மலர் மருத்துவம், இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். இந்த ஒரு முழம் பூவுக்கு இருக்கிற ஒரு மரியாதை தங்கத்துக்கோ பட்டுக்கோ இதுக்கோ இருக்காது. ஒரு டம்ளர் காஃபிக்கு இருக்கிற ஒரு சந்தோஷம் என்ன லட்ச ரூபா கொடுத்தாலும் அது வராது. அன்புக்குரிய உறவு அப்படிங்கிறது பாசத்தையும் பந்தத்தையும் ஒரு சின்ன ஒரு பரிசு பொருளின் மூலமா தொட வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் எனக்கும் பூ மாலை இதெல்லாம் உண்டா? கண்டிப்பா உண்டு. ஆனா பூஜை புனஸ்கார பொருட்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். கோவில்கள்ல பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள், ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடம், வெத்தலை, பாக்கு, இதெல்லாம் சமர்ப்பணம் பண்ண வேண்டிய தருணங்கள். சமர்ப்பணமா? ஆமா சார், ஆமா சார், எனக்கு சமர்ப்பணம் பண்றது தான் ரொம்ப பிடிக்கும். கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமேன்னு சொல்ற மாதிரி கொடுத்து சிவந்த கைகள் மகர ராசிக்கு இன்னைக்கு உண்டு. அப்ப சிவந்த மண், சிவந்த கண் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதாங்க தூக்கம் அப்பப்ப டிஸ்டர்ப் ஆகும். ஆனா ஒரு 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 உழைப்பு, ஒரு லீவு தான், ரெஸ்ட் தான். ஆனா இன்னைக்கும் பாருங்க, உங்க உல்லாச பெட்டியை திறந்து வச்சுட்டு, போனை திறந்து வச்சுட்டு யார்கிட்ட பேசலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், எங்க போகலாம், என்ன காரியம் சாதிக்கலாம், இதுலயே உங்க சிந்தனை ஓடிட்டு இருக்கும். அதே மாதிரி பூவிலும் வாசம் உங்களுக்காக நிச்சயம் உண்டு. பூஜை புனஸ்காரத்திலும் உங்களுக்கான மதிப்பு மரியாதை நிறைய உண்டு. கோவில்கள்ல, ஆலயங்கள்ல உங்களுக்கான கௌரவம் அப்படிங்கிறது தரப்படும், காப்பாற்றப்படும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். First things first. அதே மாதிரி இந்த லஞ்சையும் பிரஞ்சையும் சேர்த்து சாப்பிட்றது, கேப் விட்டுறது, மசாலா சாதத்தை பார்த்தா கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. அரை வயிறு முக்கால் வயிறு. இன்னைக்கு லஞ்சோ பிரேக்ஃபாஸ்ட்டோ ஏதோ ஒன்று லேட் ஆகிட்டோ இல்லை சேர்த்து பண்ற மாதிரி ஒரு தருணம் வரும். கொஞ்சம் மன தடுமாற்றங்கள், சஞ்சலங்கள், உணவுப் பொருள்ல தடுமாற்றங்கள், பற்றாக்குறைகள். இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்கிறது உணவுப் பொருள்ல இருக்காதுங்கிறது தான் நான் உங்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம். கிடைத்ததை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணங்கள். அதுக்காக பிடிச்சிருச்சுன்னு உடனே ஒரே கட்டா கட்டக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்ல கத்துக்கணும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், ஆசனவாய் தொந்தரவு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அஜீரண கோளாறுகள், அப்புறமேலு ஜோடா வாங்கியார தெரியாதான், ஆடு வாங்க தெரியும், மாடு வாங்க தெரியும், கோழி அதாங்க அந்த சிக்கனு சிக்கனு இதெல்லாம் வாங்க தெரியும், ஆனா ஜோடா வாங்க தெரியாதான் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஜோடா வாங்கியார தெரியாதான் அஜீரணம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் கும்பராசி நேயர்களுக்கு வந்து மறையும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அடிச்சா நான் நேரா அடிப்பேன், ஆரம்பத்துல இருந்தே நான் அடிப்பேன்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டுன்னு இருக்கும். கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கை கொடுக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், பிளசண்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பால், பட்டு, தேன் இது போன்ற பொருட்கள் வேணும் சார் வேணும் சார் அப்படின்னா சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பேக்கரி ஐட்டம், ஸ்நாக்கு, ஸ்வீட்ஸு, பழம் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதெல்லாம் காசு கொடுத்தா வாங்கிடலாம். ஆனா பாருங்க, இது ஒரு அன்பு பரிசு. அட அட லஞ்சமா இதான் நினைக்காதீங்க. வெகும் பொதுமக்களா பார்த்து தரக்கூடிய வெகுமதின்னு நினைங்களேன். இந்த வெகுமதி நிம்மதியாக வர வேண்டிய அமைப்பு. மதியிலையும் சந்திரன் வராருல, அப்ப வெகுமதி அப்படிங்கிறது அந்த வெகு சந்திரன் அப்படிங்கிறது உங்களுக்காக நிச்சயம் உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.